அவர் ஃபர்ஸ்ட் படம் பார்க்க சொல்லியிருந்தார். எனக்கு ஃபோன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்னா. படத்தை பார்த்து ஃபோன் அடித்தேன். சூப்பராக நடிச்சிங்க, இது என்ன விஷயம் சொல்லுங்க. ரெண்டாவது படம் பண்ணுறேன், நீங்கள் அதில் ஒரு கேரக்டர் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லி பண்ணாமல் இருப்பேன்னா பண்ணலாம் அப்படின்னு.
இன்னைக்கு இருக்கலடா கிசின், இன்னைக்கு எடுக்கல, அன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அன்னைக்கு மேடம் அப்படியே உட்காந்துருக்காரு.
ஒன்றும் இல்லை, என்னைக்காவது சரி டெய்லி சரி ஓகே
அவர் அவர் வந்து செம்ம ஃபன் டைப்புங்க.
அவங்க இப்பயே அவங்க இப்ப ஹார்ட்ல கை வைக்கிறாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க அப்படின்னு.
செட்டில் வந்தாலே அவர்தான்
நான் ஃபுல் படம் அப்படிதான் அழா அழாத குறை தான்.
கலாச்சிக்கிட்டே. அது பெரிய மெசேஜ் படம் எடுக்கணும்லாம் இல்லை, என்டர்டைன்மெண்ட் படம் எடுக்கணும்.
ம்
எல்லாம் சம்மர் லீவ்ல வராங்க, ஃபன்னா என்ஜாய் பண்ணிட்டு போகணும். நாம கருத்து சொல்லி என்ன பண்ண போறாங்க மக்கள்? அந்த மெசேஜ் ஒன்றும் கேட்டு திருந்துற அளவுக்கு அது பெரிய மெசேஜ் இல்லை.
சூப்பர். அண்ட் ஜெயிலர் டூன்னு எல்லா இடத்துலயும் கண்டிப்பா உங்களை கேட்டிருப்பாங்க. என்ன என்ன கண்டிப்பா தலைவரும் நெல்சன் அண்ணாவும் பண்றாரு, சன் பிக்சர்ஸ் பண்றாங்க.
பண்றாங்க. பட் அது
ஆஸ்கார் ரேஸ்கார் நமஸ்கார், நான் உங்க பிரவீன் கே எஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூல நம்ம கூட டபுள் டக்கர் டீம் தான் இருக்காங்க. வணக்கம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ட்ரெய்லர் பார்த்தேன். எப்பவுமே தமிழ் சினிமால ரெகுலரா நிறைய டிஃப்ரெண்டான படங்கள் பார்த்துருப்போம். எனக்கு இந்த ட்ரெய்லர் ரொம்ப பிடிச்சிருந்து. என்ன ரீசன்னா, நான் நிறைய ஸ்பைடர்மேன் சீரிஸ் பார்ப்பேன், அதோட கார்ட்டூன் வெர்ஷன் பார்ப்பேன். அதுல இப்படி இருக்கும் ஒரு மேட்ரு, அவனோட உள்மனசுல இருந்து ரெண்டு கேரக்டர்ஸ் வரும். ஒன்னு நல்லவனா இருப்பான், இன்னொருத்தன் கெட்டவனா இருப்பான். அந்த ஐடியாவை நான் தமிழ் சினிமால பார்த்தது இல்லைன்ற ஒரு பெரிய ஏக்கம் இருக்கும். இந்த ட்ரெய்லர் அதை பூர்த்தி பண்ண மாதிரி இருந்துச்சு. பயங்கர ஹாப்பியா இருந்துச்சு.
Thank you.
என்னுடைய கேள்வி என்னன்னா, உங்களுடைய ஃபேவரட்டான கார்ட்டூன் எது சார்?
கார்ட்டூனா என்னோட ஃபேவரட்டான கார்ட்டூன் வந்து
ம்
லெஃப்டா ரைட்டா
டெக்ஸ்டர் லேபரட்டரி.
ஆமா பாப்பீங்க.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப பிடிக்கும்.
நீங்களும் பாப்பீங்களா? ஸ்கூபிடூ. அண்ணா நீங்க? நம்மலாம்
ஞாபகம் இல்லைங்க.
ஃபுல் ஆக்ஷன் தான்.
ஆக்ஷன்
சூப்பர் சார். அதே மாதிரி நான் வந்து படத்தோட டைரக்டரை பத்திலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பேரு மீரான்னு போட்டிருந்தது. நான் என்ன நினைச்சேன், ஏதோ ஒரு ஃபீமேல் டைரக்டர் போல.
அது
அப்படி உங்ககிட்ட எத்தனை பேர் கேட்டிருக்கு?
ஒருத்தரா ரெண்டு பேரா ப்ரெஸ்ஸில் வந்து முதல் ஃபோனு அந்த ப பத்திரிக்கை எழுதுறவங்களாம் மேடம் உங்களை எப்போ இன்டர்வியூ எடுக்கலாம் முதல் கால் வரும். நான் மேடம்
ஏன் ரெண்டு டேரக்டருங்க இந்த படத்துக்கு பாத்தீங்களா?
ஓ
M two Meera.
M two என்னென்ன இது? எப்பவுமே அந்த ஸ்கொயர், சுவாமி ஸ்கொயர் மாதிரி.
ஆக்சுவலி இல்லை இல்லை அதுக்கு காரணம் எங்கள் ப்ரொடியூசர் தான். அவர் என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் என் பேரை கேட்டார், மீரா மகதின்னு. இனிமே உன் பேர் எம் ஸ்கொயர், நான் அப்படி தான் கூப்பிடுவேன், அதான் படத்தில் வரும் அப்படின்ட்டு.
ஓகே.
ஏன்னா அவர் சாதாரணமா எல்லாருக்கும் நல்ல பேர் வைப்பார்.
சார் என்ன சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போஸ்டரில் அதான் ஹைலைட்டாக தெரியும். அவர் அது கரெக்டாக சூஸ் பண்ணுவார்.
ஆமா ஆமா.
அவர் வச்ச பேர் தான்.
அப்ப நம்ம அண்ணனுக்கு ஏதாவது டைட்டில் ஏதாவது யோசிச்சிங்களா? அண்ணன்
அவரு தான் இவருங்க. இவர் வந்து இவர் நம்ம ராக்கெட் ரெட்டி.
ராக்கெட். அடடா,
அவர் பேரு ராக்கெட் ரெட்டி.
ஆனால் தெலுங்கெல்லாம் பேச மாட்டேன், தமிழ் தான்.
வச்சிருக்கீங்களா அந்த மாதிரி டைட்டில் படத்துல?
அவர் பேரு ராக்கெட் ரெட்டி தான் படத்துல.
அப்படியா?
ஆமா
நான் இல்ல, நான் சொல்ற அந்த ஓப்பனிங்ல வரும் தெரியுங்களா, இன்ட்ரடியூசிங் ராக்கெட் ரெட்டி அந்த மாதிரிலாம்
ஆ அப்படி நான் நல்ல ஐடியா வேணா வச்சிடலாம்.
ஆஹ் நான் கேட்டேனே, இப்ப இன்ட்ரடக்ஷன்ல வரும் தெரியுமா, இன்ட்ரடியூசிங் அப்படின்ற மாதிரி ஒண்ணு வரும், இல்லைன்னா வந்து மக்கள் செல்வன் அப்படின்ற மாதிரி டைட்டில் வரும். அந்த மாதிரி ஒரு
இல்ல
அந்த மாதிரி ஒரு டைட்டில்
டைட்டிலா வருமான்னு கேட்டேன்.
அப்படி கொடுக்கணும்னா இவர் பேர் வந்து சட்டில் ஸ்டார் அப்படி கொடுக்கலாம்.
ம் சட்டில் ஸ்டார். ஓ
ஏன்னா இவர் வந்து இவரோட ரியாக்ஷன் இவ்வளவுதான் இருக்கணும். இவர் இதுக்கு மேல பண்ணா நல்லா இருக்காது, இவர் இது பண்ணா செம்மையா சிரிப்பாங்க அப்படின்னு நான் அவர் தான் சொல்லுவேன். சார் இவ்வளவுதான் உங்க ரியாக்ஷன்.
ஏன்னா அதுக்கு மேல கொடுக்க எனக்கு தெரியாது.
இதெல்லாம் சும்மா என்ன?
உள்ள ஒரு பவர் ஹவுஸ் இருக்கு.
ஆமா, எத்தனை வருஷமா சினிமால இருந்திருக்காரு, எவ்வளவு பேரை பார்த்திருப்பாரு, அது தன்னடக்கம் அண்ணன். ஸ்ருதி வெங்கட் மேம், ஒரு நிறைய திரைப்படங்களை பார்த்துட்டு ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறமா மறுபடியும் வரீங்க, ரொம்ப ஹாப்பி அதுவே. இந்த படத்துல ஸ்பெஷலா உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு கதையா கேட்கும் போது? ஏன்னா எனக்கு ஒண்ணு அட்ராக்ட் பண்ணுச்சுல ரைட் லெஃப்ட்னு, அது கண்டிப்பா ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணும். அதை தாண்டி ஒரு ஹீரோயினா உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது?
எனக்கும் அந்த ஆக்சுவலி எனக்கு அந்த idea of bringing kids inside the film. So இந்த அனிமேஷன் கேரக்டர் இருக்கும்போது and நிறைய காமெடி இருக்கு, நிறைய அந்த ஒரு ஒரு லைனாவே இல்லை, like so many people are involved. So கண்டிப்பாக வந்து கிட்ஸ் எல்லாரும் அட்ராக்ட் ஆயிடுவாங்க இதுல. அண்ட் அந்த மாதிரி ஒரு மூவில நான் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் அதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
அண்டு தடம் ரிலீஸ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற போஸ்ட்டை போட்டிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பி.
எஸ் எஸ் thank you.
Phone பண்ணி பேசுனீங்க மகிழ் சார் கிட்ட, ஏதாவது நடந்தது அப்படி ஒரு கான்வர்சேஷன்?
இல்ல போட்டு கொடுத்துட்டீங்க இப்போ. சார் ரொம்ப பிஸியா இருப்பாரு, அதனால நான் பேசல.
இல்ல, நான் நான் என்ன நினைச்சேன்னா நீ அப்படி பேசுறது இல்ல, இப்ப விடாமுயற்சி பிரேக்ல இருக்கு, அதனால நான் யோசிச்சேன் ஓகே நீங்க கால் பண்ணி.
டென் இயர்ஸ்க்கு நான் கால் பண்ணி இல்ல சார் ஷூட்ல பிஸியா இருந்திருப்பாரு. ஆ நான் அவரோட பிரதருக்கு மெசேஜ் பண்ணேன், தேவன் சாருக்கு, எப்படி இருக்கு சார்?
ம்
எப்பவுமே அப்பப்போ நான் கேட்பேன், சார் எப்படி இருக்காரு, எல்லாம் ஓகேவா, வாட்ஸ் ஹேப்பனிங், அந்த மாதிரி அப்டேட்லாம் கேட்பேன்.
ம்
So yeah
super. அண்ணா, தொடர்ந்து தமிழ் சினிமால அண்ணன் ஒரு படத்துல வராருன்னா அந்த படத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு, ஒரு ஸ்பெஷல் அப்படின்றது. அது தண்ணி நீங்களும் வைபவ் அண்ணாவும் ஒரு படத்துல வரீங்கன்னும் போது ஒரு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும். நடுவுல கொஞ்சம் கேப் இருந்துச்சு, நீங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணாம இப்போ அடுத்தடுத்து நிறைய படம் பண்றீங்க, அது எப்படின்னா இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணனும் நான் ஒரு அண்ணன் கூட ஒரு இன்டர்வியூல இருக்கும்போது அவர் சொல்லியிருந்தாரு, முன்னாடிலாம் எனக்கு தான் வந்து ஷூட்டிங்க்கு கால் வரும், அடிக்கடி வண்டி வரும், நான் பயங்கர பிஸியா இருப்பேன். இப்பெல்லாம் என்னை விட அவர் தான் பிஸியா இருக்காரு. அதை பத்தியே சொல்லுங்க.
அது சும்மா ஒரு காமெடிக்காக சொல்றாரு, வேற அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக வந்து நீங்க சொன்ன மாதிரி கேப் அப்படின்றது அது அமையல.
ஓகே,
நான் இப்படி சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நாங்கள் பண்ணது இப்போ வந்து ரணம்னு சொல்லிட்டு இப்போ கூட படம் நல்லா ஓடிச்சு,
ரிலீஸ் ஆயிருந்தது டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் அண்ணன்.
ரெண்டு வித்து. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இப்போ சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் ஏப்ரல் எண்ட் ரிலீஸ் ஆனாங்க. அதுலேயும் ஒரு மேஜர் ரோல் பண்ணியிருப்பேன்.
அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஒன்று பிளா பேசிகிட்டு இருக்கோம். அது பை மே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற மாதிரி.
டபுள் டக்கரை பத்தினா
யா, டபுள் டக்கர் ஃபஸ்ட்டு எங்கள் ஹீரோ தீரஜ் ரெட்டியை பற்றி தான் பேசணும். அவர் ஆஸ் அ ப்ரொ அவர் ப்ரொஃபஷனே வந்து doctor and is a surgeon, big surgeon in Apollo.
ஷூட்ல ஏதாவது அப்படி டெஸ்ட் ஏதாவது பண்ணாரானா?
அவர்
நாலாவதுலாம் பண்ணியிருப்பேன்.
நான் இது செட்டுக்கு போகும்போது நான் கேட்பேன், இங்கே பெயினாக இருக்குது டாக்டர், என்ன பண்ணணும்? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. இல்லை டாக்டர் தொட்டு தான் பாருங்களேன், நீங்கள் தான் பெரிய சர்ஜன். இங்கேயே ஹார்ட் இருக்கும். இல்லை இங்கே இருக்கும். ஐயோ டாக்டர் தெரியாமல் போச்சு டாக்டர் எனக்கு அப்படின்னா
அப்ப இங்க இருக்காது ஆர்ட். நான் கூட இங்க நடு
சென்டர்ல இருக்கும்.
சென்டரில் இங்கே இருக்கும்.
அப்படி. ஐயோ, எங்க ஸ்கூல்ல லெஃப்ட் இருக்குன்னு தாங்க சொன்னாங்க.
எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
ஐயோ சத்தியமா கேட்டு பாருங்க பாருங்க, எல்லா ஸ்கூல்லயும் எப்படி சொல்லி கொடுத்தாங்க பாருங்க.
எல்லா படத்துலயும் ஹீரோ இங்கதான் கை வைப்பாரு.
ஆமா, இங்க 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 வைக்க
ஆ, நீங்க
நடுவுல
மாட்டாங்க, இங்கதான் வைப்பாங்க.
சென்டர்ல இருக்கு ஹார்ட்.
அப்படியா? ஐயோ சொல்லுங்க, நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் போல.
டுவர்ட்ஸ் அவரோட பேஷன் ஆஃப் ஆக்டிங் எங்க வந்து அவருக்கு எப்படி அந்த இது வந்துச்சு, இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னு தெரியல. நல்ல ஆக்டருங்க அவர். ஃபர்ஸ்ட் கிளாஸில் பண்ணியிருப்பார். அவர் ஃபர்ஸ்ட் படம் பார்க்க சொல்லியிருந்தார். எனக்கு ஃபோன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்னா படத்தை பார்த்து ஃபோன் அடித்தேன். சூப்பராக நடிச்சிங்க, இது என்ன விஷயம் சொல்லுங்கள். ரெண்டாவது படம் பண்ணுறேன், நீங்கள் அதில் ஒரு கேரக்டர் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லி பண்ணாமல் இருப்பேன்னா பண்ணலாம் அப்படின்னு. எனக்கு காம்பினேஷனே இல்லை ஆக்சுவலாக வருது. கிளைமேக்ஸில் தான் வந்து வந்தார். டாக்டரு சாதாரணமாக டாக்டர்ஸ் எப்படி ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்களே, இவர் எப்படி நடிக்க போகிறாரு அப்படின்னு போய் உட்காந்தா அவரோட எனர்ஜி லெவல் எப்படி இருக்குன்னா ஒரு கேமரா பத்தாது, உங்களை மாதிரி நாலஞ்சு கேமரா வைக்கணும். டேரக்டர் திணறுவார். சார் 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 இந்த கேமரா தான் சார் நான் ஆக்ஷன் சொன்னேன், நீங்கள் அந்த கேமராக்கு நடிக்கிறீங்க சார் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஆன்லயே இருக்கணும்.
அப்ப அண்ணன் நான் மூணு கேமரா ஆள்ல இருக்கணும். அவர் எதுல நடிக்க ஆரம்பிக்கிறோ அதை புடிச்சு அப்படி
அதான் அதான்
அவர் வந்து ஹீரோ வில்லனே தூக்கி கீழே தள்ளிட்டாரு.
சாப்பிட்டுறாரு.
ஆக்சுவலா ஃபைட்ல எல்லாம் வந்து லைஃப் ஃபைட்டு தான்.
உம் லைவ் தான்.
அவர் வந்து இந்த மாதிரி இப்படி இப்படிதான் அடிக்கணும்லாம் கிடையாது, நிஜமாலே
என்னம்மா
மேடம். ஆமா, என் பக்கம் என் பக்கம் கூட ஒரு கை விட்டு ராசாச்சு அப்படின்ற ரேஞ்சில சொல்றேன்.
ஃபைட்லாம் வந்துச்சுன்னா எனர்ஜி லெவல் ஹைல போயிட்டு நிஜமாலே அடிக்க போவாரு.
அடிக்க ஆரம்பிச்சிருவாரு.
அந்த மாதிரி ஒரு வில்லனே பாவம் அவரு ப்ளீஸ்
அவருக்குள்ள இருக்கிற அந்த திறமை ரியலாக வந்துருது அவருக்கு.
இந்த மாதிரி
ஒரு லவ் சீன்னாலும் அது நான் பார்க்கல, ஹீரோயினை தான் கேட்கணும்.
ரியலா கிஸ் பண்ணிருக்க வேண்டியதுதான்.
ஏன்னா அவங்க வைக்கல.
அப்படியா? ஜஸ்ட் மிஸ்
ஜஸ்ட்
அப்படி அப்படி எதுவும் நடக்கல.
வைக்கல, அப்படி வைக்கல. ஆனா என்ன கலாய்ச்சிட்டே இருப்பாங்க ஃபுல் செட்ல.
நாங்க செட்டுக்கு வந்து அதை கலாய்ப்போம், லிப் கிஸ் இன்னைக்கு இருக்குடா அப்படின்னு.
அப்படியா?
அவர் அவர் வந்து செம்ம ஃபன் டைப்புங்க.
அவங்க இப்பயே அவங்க இப்ப ஹார்ட்ல கை வைக்கிறாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க அப்படின்னு.
செட்டில் வந்தாலே அதுதான், இவங்களை கலாய்ச்சிக்கிட்டே
நான் ஃபுல் படம் அப்படிதான் அழா அழாத குறைதான். ஃபுல் மூவி வந்து எனக்கு வந்தோடனே
ஹீரோயின் கூட காம்பினேஷன் வந்தாலே அவர் உள்ள வந்து இன்னைக்கு இருக்கலடா கிஸ், இன்னைக்கு எடுக்கல, அன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு இல்லை அப்படின்னு அன்னைக்கு மேடம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க.
ஒன்றும் இல்லை, என்னைக்காவது சரி டெய்லி சரி ஓகே கொண்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு ஆசை தான் அவருக்கு.
நீ கடைசி வரைக்கும் அவங்க ஓகே இல்ல அப்படின்னு அவங்க
நடக்கல.
ஓகேன்னு சொல்லவே இல்லை அவங்க.
ஒத்த கால்ல நின்னதுனால மிஸ் ஆயிடுச்சு. அவங்க யாரு? மாறனோட தங்கச்சி, ஒத்துக்க மாட்டாங்க.
எஸ்.
அந்த மாதிரி இது very good human being and super actor. எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க, நல்லா பண்ணியிருக்காரு.
அண்டு ஒரு படமா நம்ம பண்ணும் போதுன்னா எனக்கு முக்கியமா நான் என்ன பண்ணா, ஒரு ஸ்டார் காஸ்ட்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த கேரக்டர் இவங்க பண்ணாங்கன்னா ஆடியன்ஸ் கிட்ட பயங்கர என்டர்டைன் பண்ணுவாங்க அப்படின்றது. இந்த படத்துல எல்லா ஸ்டார் காஸ்ட்டும் அப்படி ஒரு எனர்ஜியோட இருந்தாங்க.
ஆமாம்,
முக்கியமா காளி வெங்கட் அண்ணாவா இருக்கட்டும். எனக்கு என்னன்னா இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கு அந்த ரெண்டு வாய்ஸ் எப்படி யோசிச்சிங்க?
ஆக்சுவலாக அது நாங்கள் ஒரு நிறைய குழந்தைங்க, நான் முதல்ல குழந்தைங்களா இது வாய்ஸ் வச்சு தான் நான் ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு குழந்தையோட வாய்ஸை ரெஃபரன்ஸாக எடுத்தேன். அந்த குழந்தையோட வாய்ஸ் அவ்வளோ க்யூட்டாக இருந்தது.
ஓகே. ம்.
இந்த வாய்ஸை நம்ம ஏஞ்சலுக்கு வச்சா எப்படி இருக்கும்னு ஒரு ஐம்பது குழந்தைங்கள ஆடிஷன்லாம் வச்சு அதில் அந்த எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரல ஆக்சுவலாக. சரி ஓகே இவங்க ரெண்டு பேரும் ஓகேன்னு அவங்கள வச்சு நாங்கள் டப்பிங்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா இந்த லைன் கிங்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இவரும்
முஃபாசா
ஆமா
முஃபாசா அந்த ரெண்டு கேரக்டர் வந்து நம்ம காமெடியன்ஸ் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, நல்லா செட் ஆகும்.
ஆமா.
அப்புறம் ஹாலிவுட் படங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மாதிரி இந்த மாதிரி கேரக்டருக்கு யாரும் குழந்தைங்க வாய்ஸ் கொடுத்துருக்கவே மாட்டாங்க, பெரியவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே
அது நல்லாவே செட் ஆகுது. அப்படின்றப்போ சரி நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்ட்டு ஆக்சுவலாக படத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒரு சர்ப்ரைஸ் ரோல் இருக்குது.
ஓகே.
ஸோ அவங்க வாய்ஸே உங்களுக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு யூஸ் பண்ணிட்டோம். அது நல்லா ஆப்டாக உட்காந்துருச்சு. அதான்
ஏன்னா அந்த ஒரு படமா வரும்போது நிறைய எலமெண்ட்ஸ் உள்ள இருக்கிறது நம்ம பார்த்துருக்கோம். இந்த படத்துலயும் எனக்கு அப்படி ஒன்று இருந்துச்சு. பட் இருந்தாலும் எல்லா படத்துலயும் இப்போ ஒரு மெசேஜ்னு ஒன்று சொல்றாங்க. இந்த படத்துல அந்த மாதிரியான என்ன கண்டென்ட்டா இருக்கும்
மெசேஜ்னு பெருசாக நாங்கள் யோசிக்கல. என்னென்னா மெசேஜ்னு சின்னதாக இருக்குது,
ஒரு மெசேஜ் இருக்கு.
இருக்கு, குட்டியா இருக்கு பாருங்க.
அது எல்லா படத்துக்கும் தேவை.
அவங்க நோட் பண்ணியிருக்காங்க ஹீரோயின்.
ஆனால் அது பெரிய மெசேஜ் படம் எடுக்கணும்லாம் இல்லை, என்டர்டைன்மெண்ட் படம் எடுக்கணும்.
ம்.
எல்லாம் சம்மர் லீவில் வராங்க, ஃபன்னாக என்ஜாய் பண்ணிட்டு போகணும். நாம கருத்து சொல்லி என்ன பண்ண போகிறாங்க மக்கள் அப்படின்னு
பரவாயில்லைங்க, நீங்களாவது காப்பாத்துனீங்க.
அப்படின்ட்டு ஃபுல் ஃபன்னு தாங்க படம். அந்த மெசேஜ் ஒன்றும் கேட்டு திருந்துற அளவுக்கு அது பெரிய மெசேஜ்லாம் இல்லை.
சூப்பர். அண்ணன் சொல்றாரு, அதை வெளியில சொல்லாதீங்க, ஜாக்கிரதையா இருக்கட்டும், வெளியில போனா.
மெசேஜ் சொல்லக்கூடாதுன்னு மெசேஜ் சொல்லி
ஏன்னா அவர் எல்லாத்தையும் சொல்லிடுவாரு, அதான் பிரச்சனை.
அப்படியா?
ஆமா,
மெசேஜ் சொல்லக்கூடாது
ஏன்னா ஒரு அரை மணி நேரம் பேசுனீங்கன்னா கதை சொல்லி.
கதையை சொல்றாரு, அதான் சொல்லிட்டாரு.
அது சொல்லல, சொல்லிட்டாரு.
ஓ, இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் சொல்லிட்டாரு.
இப்ப நீங்க இருக்கிற இந்த ரெண்டு மூணு நாள் இன்டர்வியூல எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல, நீங்க இந்த இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடும்.
கதையை சொல்.
ஆமா,
எல்லாத்தையும் நீங்க இதுவா போட்டீங்கன்னா மொத்தமா வந்துடும்.
கட் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க படம் பார்த்த மாதிரி தான்.
அண்டு ஜெயிலர் டூன்னு எல்லா இடத்துலயும் கண்டிப்பா உங்களை கேட்டிருப்பாங்க, எப்படி இருக்கு ஏதாவது சொன்னாரா?
ஜெயிலர் டூன்னு ஒன்று வருதுன்னு இப்போ நீ இப்போதான் ஒருத்தர் கேட்டார், ஜெயிலர் டூன்னு ஒன்று வருதுன்ட்டு.
அப்படி அது என்ன என்ன கண்டிப்பா தலைவரும் நெல்சன் அண்ணாவும் பண்றாரு, சன் பிக்சர்ஸ் பண்றாங்க.
பண்றாங்க, பட் அது என்னன்னு தெரியாது எனக்கு.
சூப்பர். ம் அண்டு நம்ம பேசும்போது சொல்லிட்டு இருந்தோம், எப்பயுமே உங்களை பார்க்கும்போது திடீர்னு வைபவ் அண்ணாவை பார்க்குற மாதிரி இருக்கும், அப்படி ஒரு கான்வர்சேஷன். நீங்க இப்போ ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக சொன்னீங்க, அதை நேயர்களுக்காக சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு செம்மையா இருந்துச்சு, செம்மையா இருந்தது.
என்ன டேம் என்ன டேமேஜ் பண்ற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் இல்ல.
அதான், சரி, சரி.
ம் ஆமா,
உங்களுக்கு இதுதான் அழகு.
அது நல்லா பேசுனீங்க, அந்த வாய்ஸ் நல்லா இருந்தது.
பாரு எத்தனை பேர் ரசிச்சிருக்காங்க.
Modulation please.
ஆமா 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 ஆமா.
இதுல வந்து இந்த இதுதான் ஜெயிலர் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து தம்பிக்கு ஒரு ஃபோன், ஒரு கால் வருது. ஏன்னா அவங்க சமந்தாவோட மேனேஜர் ஃபோன் பண்ணுறாங்க, சார் மேடம் பேசணும் சார். அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன்னா, இல்லை அது கண்டிப்பாக வைபவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா கேட்குறாங்களாம். இவர் வந்து மேனேஜர் சொன்னார், இல்லை இல்லை அவர் அவர் ரிலேட்டிவ் தான் சம்படி, பட் யாருன்னு தெரியல மேடம். இல்லை இல்லை I know it's definitely Vaibhav. இல்லையே, இல்லை மேடம் நான் சொன்னா கேளுங்க madam. Call Vaibhav. Vaibhav, hello Sam, how are you? What's wrong with you Vaibhav? What happen Sam? No, I am there for you டா. I will take you to some hospital. Any problem in life? No Sam, why are you asking? No da, seriously, what happened to you? No, you are okay only, no? Sam, please tell me what has happened. In Jailer you only acted, no? No Sam, that is my brother. Seriously? I couldn't, I know, you are telling lies. That is you only.
ஐயோ.
அப்படின்னு கேட்டோடனே, நோ சாம், வேணா நான் போட்டோ அனுப்புவா, எங்க அண்ணன் போட்டோ, நான் ரெண்டு பேரும் சேர்ந்து. Yeah, shit, my manager just told me டா.
ஆனா நீங்க வந்து ஒரு ப்ரொடியூசர், ஒரு ஆக்டரை தாண்டி ஒரு சூப்பரான ஸ்கிரிப்ட் சொல்ற ஒரு ஆள் தான். சூப்பரா நரேட் பண்றீங்க, செம்மையா இருக்கு, கேட்டு பாருங்க. அது ஒரு ஒரு சீனை பார்த்து ஒரு ஃபீல். இது வரைக்கும் அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களா?
இப்போ நெல்சன் திடீர்னு ஒரு வாட்டி சொன்னார்.
இல்ல நீங்க யாருக்கிட்டே கதை சொல்லியிருக்கீங்களா எப்படி?
இல்லை, ஏதாவது படம் படம் பார்த்தேன்னா டேரக்டர் நெல்சன் கேட்பார், எப்படி என்ன நல்லா இருக்க படம்?
ஆ. ம்.
ஓகேங்க, என்ன கதை அப்படின்னா ஃபுல் கதையை சொல்லுவேன்.
ஆ.
இல்லை எல்லாத்தையும் கேட்டு நிறைய வாட்டி கேட்டிருக்காரு. ஒரு வாட்டி ஜெயிலரில் வந்து ஒரு பெரிய ஒன் பேஜ் டைலாக் நான் பார்த்தோன்னே, ஐயோ என்ன இவ்வளோ பெரிய டைலாக் எழுதி வச்சிருக்கீங்க, நான் எப்படிங்க பேசுறது? அதான் நீ தான் நல்லா கதை சொல்லுவியே, அப்படியே படுத்து ஒரு கதையாக சொல்லிடு.
அந்த சீன் படத்துல இருக்கானா?
கட் பண்ணிட்டேன்.
கடைசியா அண்ணா, ஆஃப்டர் டபுள் டக்கர் உங்களுடைய பிளான்ஸ் என்ன
நிறைய கதைகள் இருக்குது. காமெடி மட்டும் இல்லாமல் எமோஷன், வயலன்ஸ், இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. என்னென்னா பிச் பண்ண டைம் இல்லை. இந்த படம் ஒர்க்கே அவ்வளோ போயிட்டுருக்கு. முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக பிச் பண்ணுவேன்.
மேம்? நீங்க ஆ
தருணம், டபுள் டக்கர் அண்ட் தருணம் மேபி அதுவும் கூடிய சீக்கிரம்.
வெப் சீரிஸ் ஒன்று சைன் பண்ணிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இல்லையா?
சொல்லவே இல்லை.
ஆமாம், அமேசான் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
என்கிட்ட என்கிட்டயும் சொல்லவே இல்லை.
சொல்லுங்க.
இந்த வதந்தியை நீங்க கலப்பி விடாதீங்க, எதுவும் சைன் பண்ணல.
ஓகே,
ஸோ இதான் தருணம் அண்ட்
அது உண்மையிலே கேள்விப்பட்டேன், நீங்க ஒரு வெப் சீரிஸ் சைன் பண்ணிருந்தீங்க.
அப்படியே வெளியே வந்து என்கிட்டயும் சொன்னீங்கன்னா நான் போய் நிஜமாலே சைன் பண்ணிட்டு வருவேன்.
ஆ சொல்றேன்.
நல்லா இருக்கே இது. ம் ஸோ அதான் யா இது
ஆனா நீங்க அண்ணன் லிஸ்டே வச்சிருக்காரு.
அவருக்கு பெரிய பெரிய லிஸ்ட், அதெல்லாம் இப்போ சொல்ல முடியுமா?
அவர் சொல்லாத ஜெயிலர் டூ வேற ஒண்ணு இருக்காரு. ஜெயிலர் டூவா இல்ல கோலமாவு கோகிலா ஜெயிலர் மிக்ஸான்னு வேற தெரியல.
ஓ
அது வேற நெல்சன் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் சொன்னாங்க.
ஓ
ஆக்சுவலாக வந்து இப்போ அந்த ஜெயிலர் டூன்னு சொன்னீங்கல்ல,
ஓ என்சியூவா?
ம்
அது நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ப்ளீஸ் நீங்களும் ஒரு நெல்சன் சாரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், அவர் வந்து ஒரு
இதை பற்றி நான்
நீங்க இப்பவே கால் பண்ணி போய் கேட்டு
கேரக்டராக எடுத்துக்க சொல்லி.
கால் பண்ணலாமா? ஆனா ஒரே சும்மா ஒரு கால் பண்ணி பாருங்க, என்ன சொல்றாரு?
அது இல்லை, லண்டனில் இருக்கார்.
ஓ ஓ அது கால் டன். சூப்பர்ண்ணே. அதான் உங்களுடைய லிஸ்ட் என்ன?
அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் சார் பேனரில் ஒரு படம் பண்ணுறோம், நானும் பிரதரும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயிலர்லாம் பண்ணால் ஹாப்பி
ஹாப்பி ஃபேன்ஸா நானும் பயங்கர ஹாப்பி.
ஹாப்பி.
ம்
இல்லைன்னா அப்புறம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு படம்.
ஆமா, வைபவம் அண்ணாவும் நீங்களும் பண்றீங்க.
ஆமாம். அப்புறம் வந்து இப்போது புதுசாக வந்து எல்ஐசி படம் பண்ணேன்.
ஓ சூப்பர்.
மலேசியா ஷூட்டு முடிச்சுட்டு,
முடிஞ்சு மறுபடியும் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் மலேசியா இன்னொரு
மலேசியா இல்லை, அடுத்து அவங்க சொன்னது டெல்லி.
டெல்லி நெக்ஸ்ட் அங்கதான் லேண்டிங்.
Delhi.
சூப்பர், ரொம்ப thank you. படத்துடைய சக்ஸஸ் மீட்ல எல்லாரையும் மீண்டும்
நன்றி.
Thank you, thank you.
meet பண்றேன்.
Thank you.
நன்றி நன்றி.
கண்டிப்பாக.